சின்னத்திரை நடிகர் Babloo-வின் முன்னாள் காதலிக்கு நடந்த ரகசிய திருமணம், மாப்பிள்ளை இவரா? சின்னத்திரை மற்றும் வெள்ளித்திரையில் பெரிய அளவில் பிரபலமடைந்தவர் நடிகர் பிருத்திவிராஜ். இவரை பப்ளு என்று சொன்னால்தான் பெருமளவு தெரியும். ராதிகா நடித்த வாணிராணி சீரியலில் ராணிக்கு கணவராக நடித்து பிரபலமானவர் இவர். நடிகர் அஜித்குமாரின் அவள் வருவாளா, பிரபுதேவா நடித்த டைம்ஸ் போன்ற படங்களில் இரண்டாவது ஹீரோவாக அல்லது வில்லனாக நடித்திருப்பார். இவர் சமீபத்தில் பெரிய அளவில் வைரலாவதற்கு காரணம் அவருடைய இளம் காதலிதான். Babloo-வின் முன்னாள் காதலிக்கு கல்யாணம் நடந்திருக்கு ரகசியமாக. என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஏற்கனவே திருமணமாகி மனைவி இருக்கும் நிலையில் பிருத்திவி தன்னை விட 20 வயது சின்ன பெண்ணை காதலித்து அவருடன் லிவிங் டுகெதரில் வாழ்ந்தார். Sheetal என்ற அந்த பெண்ணுடன் இவர் வெளியிட்ட நிறைய வீடியோக்கள் இணையவாசிகளிடம் அதிக அளவில் வெறுப்பை சம்பாதித்தது. யார் கண்பட்டதோ தெரியவில்லை, இவர்களுக்குள் பிரேக்கப் நடந்துவிட்டது. இது குறித்து பப்ளு மற்றும் Sheetal தெளிவாக எதுவும் சொல்லவில்லை. சமீபத்தில் கொடுத்த பேட்டி ஒன்றில் இருவரும் பிரிந்தது உண்மைதான் என அறிவித்தார் Sheetal. இந்த நிலையில் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பதிவில் ஆண் ஒருவருடன் கையை பிடித்தபடி புகைப்படத்தை பகிர்ந்திருக்கிறார் Sheetal. அதில் அந்த புகைப்படத்துடன் உங்களுக்காக பெரிய திட்டங்களை வைத்திருக்கிறார். எங்கள் இருவருக்குமே எப்போதுமே கடவுளுடைய ஆசீர்வாதம் இருக்கும். நல்லதோ கெட்டதோ, பணக்காரரோ ஏழையோ, மரணம் மட்டுமே நம்மை பிரிக்க வேண்டும் என்று ஒரு நீண்ட பதிவையும் எழுதியிருக்கிறார் Sheetal. இந்த பதிவு இப்போது வைரலாகி வருகிறது.